Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், தாமதித்தாலும் அது காத்திரு, நிச்சயம் வரும். பாருங்க, என்ன அழகான வார்த்தை நம்ம படைத்த தேவன் சொல்லுகிறார். தாமதித்தாலும் காத்திரு, நிச்சயம் வரும். சிலர்லாம் அந்த காத்திருக்கிறதுக்கு சில இடத்த ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். மருத்துவமனையில் காத்திருப்போம், சிறைசாலையில் காத்திருப்போம், கோர்ட்டு தீர்ப்புக்காக காத்திருப்போம், இல்லைன்னா ரேஷன்களில் கூட காத்திருப்போம். ஆனால் தேவ சித்தத்துக்கு நம்ம காத்திருக்க மாட்டோம். ரொம்ப அவசரம். ஜெபம் பண்ணுறதுக்கு காத்திருக்க மாட்டோம், ஜெபத்துக்கு பதில் வர காத்திருக்க மாட்டோம். அதனால்தான் நீங்கள் எதுக்காக வேண்டிக் கொண்டீங்களோ அது வருகிற வரைக்கும் காத்திரு. இந்த காத்திரு ஏன் காத்திருக்கன்னா, ஒன்று நமக்கு வர வேண்டிய ஆசை அந்த நேரத்துக்கு இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை அந்த ஆசை வருவதற்கு சில ஆவிக்குரிய தடைகள் இருக்கலாம். அதனால தான் ஆண்டவர் உங்களை காத்திருக்க சொல்லுகிறார். தாமதித்தாலும் அதுக்கு காத்திரு. எப்படி வருமா? நிச்சயமாக வரும். சில பேர் எல்லாமே அவசர கதியாக செய்வாங்க, ரொம்ப அவசர அவசரப்படுவாங்க. இன்னைக்கு அவசரத்தினால் நீங்கள் செய்கிற எதுவுமே அது நன்மையாக மாறுவதில்லை. அவசரப்படுவதும் அது அவசியம் இல்லை. சில சமயத்தில் தேவன் நம்ம மனிதர்கள் நம்ம அறிவோ நம்ம திறமையோ நம்ம புரிதலோ அது குறைவாக தான் இருக்கும். ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குற பார்வை வேற, தேவன் பார்க்கிற பார்வை வேற. அதுதான் ஏசாயா ஐம்பத்தஞ்சு சொல்றாரு, உன் நினைவுகள் நினைவுகள்ல, உன் வழிகள் என் வழிகள் இல்லை. அப்போ சில அவசரத்தில் எடுக்கிற முடிவு, அவசரத்தினாலே நாம் தம்மை மாற்றிக் கொள்கிற அந்த தீர்மானங்கள் தான் நிறைய தோல்விக்கு காரணமாகிறது. அப்போ ஆண்டவர் முடிவிலே அது விளங்க குறித்த கால தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. அது முடிவிலே வாங்க, தாமதித்தாலும் காத்திரு, அது பொய் சொல்வதில்லை. அப்போ தேவனுடைய சித்தம் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப அழகாக இருக்கும், நேர்த்தியாக இருக்கும், அவர் தரும்போது சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது, கர்த்தர் ஒரு சில மக்களுக்கு வந்து உடனே கொடுப்பார், ஒரு சில காத்திருக்க வைப்பார். இப்போ அன்னாள் ரொம்ப நாள் காத்திருந்து காத்திரு சலித்து போகிற நிலைக்கு அவ வந்தா. ஆனாலும் அவன் பெற்றுக்கொண்டது விசேஷமான ஒன்று பெற்றுக்கொண்டா. ஒருவேளை நீங்கள் காத்திருப்பது, ஒருவேளை காலங்கள் தாழ்ந்து போயிருக்கலாம், காலங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம், வருத்த வேண்டாம். அது ஏதோ ஒரு நன்மைக்காக. நீங்க மனதை மாற்றி பாருங்களேன், தேவன் ஒரு சிறந்ததுக்காக என்னை ஆயத்தம் பண்ணுகிறார், ஆண்டவர் மேன்மையான வீட்டுக்காக என்னை ஒழுங்குபடுத்துகிறார் என்ற அந்த புரிதல் வந்தாலே போதும், உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த வேதனையும் கண்ணீரும் அந்த காயங்கள் நிச்சயமா மாறும். அதான் தேவன் சொல்கிறார், தாமதித்தாலும் காத்திரு, அது நிச்சயம் வரும். அப்போ முடிவு தான் நமக்கு தேவை. நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போதுன்றவன் அந்த முடிவு நல்ல முடிவுன்னு சொல்றார். நீ காத்திருவது நிச்சயமா நல்ல முடிவு. அவசரத்துல என்ன பண்ணாத, உன்னுடைய ஆத்திரத்துல உனக்கு வர வேண்டிய சகாயத்தை இழந்துடாத, பொறுமையாரு. சொல்றது யாருங்க? உன்னை என்னையும் படைத்த நீ அந்த பூமியில தோன்றதுக்கு முன்பாக, அந்த பூமியே தோன்றதுக்கு முன்பாக வாழுகிற என்றென்றைக்கும் சதா காலம் இருக்கிற தேவன் சொல்லுகிறார். அவர் முக்காலங்களை அறிந்த தேவனாக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் ரொம்ப அவசரத்துல பல உறவுகள் இழந்திருக்கலாம், நன்மை இழந்திருக்கலாம், உங்களுக்கு வர வேண்டிய மேன்மை கூட இழந்திருக்கலாம். இன்றைக்கு உங்களை தேவன் உணர்த்துகிறார், தாமதித்தாலும் காத்திரு. ஒருவேளை ப்ரொமோஷனாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையா இருக்கலாம், திருமண வாழ்க்கையா இருக்கலாம், பிள்ளையா இருக்கலாம், வேலையா இருக்கலாம். நீங்க ரொம்ப அவசரப்பட்டு சீக்கிரம் கூட உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய விசுவாசத்தை விட்டுறாதீங்க, காத்திருங்கள். நிச்சயமாகவே முடிவு உண்டு.
உன் நம்பிக்கை வீண் போக சொன்னவர் தாமதித்தாலும் காத்திரு. பரிசுத்த வேதத்தில் யோபு காத்திருந்தான். ஆண்டவரே நீ எனக்கு சகாயம் செய்யும். எத்தனையோ பரிசுத்தவான்கள் காத்திருந்தார்கள், அவர் கடைசியை வெற்றி பெற்றார்கள். ஆபிரகாம் கூட இருபத்தஞ்சு வருஷமா ஒரு குழந்தைக்காக காத்திருந்தான். கர்த்தர் அவன் வெற்றி சிறக்க பண்ணினார். அதுதான் ஏசாயால வாசிக்கும் போது கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனடைந்து கழுகை போல சட்டை அடைத்து உயிரே எழும்புவார். நீங்க உயிரே எழும்புகிற காலம் மிக சமித்திருக்கிறது. பொறுமையா இருங்க. கர்த்தர் நிச்சயமாய் வரும் என்று சொன்னார். அதுக்கு காத்திரு. அது உங்க வாழ்க்கை வந்து சேரும். ஒரு நாள் சொல்லுவீங்க, ஆண்டவருக்காக நான் காத்திருந்தேன், பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாக சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார் என்று சொல்லும்படி உங்க வாழ்க்கை மேன்மையாக வைப்பார். ஆபகூக் ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வாக்கியத்தின்படி நிச்சயமாய் வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you.